Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச jelly ரெண்டு பொருட்களை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அகர் அகர் பார்த்திங்கன்னா அஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். அதை கொதிக்கிற தண்ணியில் இந்த மாதிரி நான் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதுலேயே அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் சிரப் நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணணும், அதுக்காக இது. இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா நான் அகர் அகர் போட்டு கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இந்த அடுப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இது வந்து நல்லா நல்லா நமக்கு மெல்ட் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இப்போது நல்லா கொதித்து மெல்ட் ஆகி வந்துருச்சு. சுகர் சிரப்பும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா திக்காகி வரணும். இப்போது சுகர் சிரப்பு நமக்கு நல்லா இந்த மாதிரி தண்ணியில் எடுத்து விட்டோன்னா நமக்கு இந்த மாதிரி உருட்டுற பதத்துக்கு வரணும். அப்போ தான் நமக்கு jelly நமக்கு திக்காக கிடைக்கும். இப்போது இந்த டைமில் நம்ம கொதிக்க வச்சுருந்த அகர் அகர் எடுத்து இந்த சுகர் சிரப்போட நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இந்த எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் ஆரஞ்சு எசன்ஸ் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுக்கணும். செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இதை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். டூ ஹவர்ஸ் கழித்து பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக செட் ஆகிருக்குன்னு. இப்போது நான் ஒரு கத்தியால் இந்த மாதிரி எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். நான் எந்த ஆயிலுமே தடவலை, சூப்பராக வந்துருச்சு. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ கிளாஸியாக சூப்பராக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மாதிரி நைஃப் வச்சு கட் பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு நமக்கு ஸ்மூத்தாக கட் பண்ணுறதுக்கு வருது பாருங்களேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு கொஞ்சம் கூட பிசிறே இல்லாமல் சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் குழந்தைங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.